Aanmeegaa Unmaigal சேனல்களை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. ஆடி மாதம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த மாதம். உக்ரமான முத்து மாரியம்மன், காமாட்சி அம்மன், இப்படி வழிபடக்கூடிய சக்திகள் வாய்ந்த ஒரு பெண் தெய்வத்தை வழிபடக்கூடிய மாதம்தான் ஆடி மாதம். ஆடி மாதம் காத்துல அம்மியே நகரும் கேட்குற அளவுக்கு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஆடி மாசத்துல நம்ம வழிபடக்கூடிய பக்குவங்கள், முறையான வழிமுறைகளை இப்படி வழிபட்டா தனக்கு இருக்க வேண்டிய கஷ்டங்கள், கல்யாணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய ஏக்கம், குழந்தைகள் இல்லைன்னு கேட்கிற ஏக்கம், பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, பல சுப காரியங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கு இந்த ஆடி மாசம் ஒரு பவரானது. இந்த ஆடி மாசத்தை எப்படி அம்மனை வழிபடணும்னு சொல்லக்கூடிய பக்குவத்தை சொல்றேன். ஏதாவது உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு பெண் தெய்வம், அந்த அம்மனுக்கு ஒரு தாம்பல தட்டுல ஒரு சாதாரண புடவை, ஒரு டசன் வளையல், மனங்குளிர மாதிரி வெத்தலை, அப்ப 35 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 11 வாழைப்பழம், 11 எலுமிச்சம்பழம், வளையல், கண்ணாடி, தட்சணம் ஒரு 100 ரூபாய், தேங்காய் பழம் வச்சு சாமிக்கு முதல்ல தானம் கொடுங்க. அந்த தானம் கொடுத்த பொருள்ல இருந்து ஒரே ஒரு கண்ணாடியும் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. அந்த கண்ணாடியை சாமி முகத்துல பார்க்க வச்சுட்டு எனக்கு இதை திருப்பி கொடுங்கன்னு கேட்டு ஐயர்கிட்ட கொடுங்க. அந்த கண்ணாடியை வீட்டுல மாட்டி வச்சுட்டு இருந்தா வீட்டுக்கு ஒரு அஷ்டமா சக்தி, வீட்டுக்கு ஒரு பிரபஞ்ச சக்தியே கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கண்ணாடியோடைய அமைப்பு உண்டு. அந்த கண்ணாடி எங்க தெரியுமா வாங்கணும்? குருவிக்காரங்கிட்ட வாங்கணும். அதுதான் பலன் அதிகம். சின்ன கண்ணாடியா ஒண்ணு வாங்கி சாமிகிட்ட கொடுத்து அந்த கண்ணாடியை நம்ம முகம் பார்த்துக்கிட்டு வந்தா தடபெட்ட சுபகாரியம், கல்யாணம் ஆகல, குழந்தை குட்டி இல்லை, பிள்ளைங்க படிப்பு, இன்னும் தொழில்ல நஷ்டம், வியாபாரத்துல நஷ்டம், லக்ஷ்மி கடாட்சியம் வீட்டுல இல்லை, பொருளாதாரத்துல இல்லை, வீடு இருளோன்னு இருக்கு, இப்படி அம்பட்ட தருணத்துல உள்ளவங்க அந்த கண்ணாடியை வீட்டுல வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தாலோ, அந்த கண்ணாடியில முகத்தை பார்த்து தலைவலவாரி முகத்துக்கு பவுடர் போட்டு வச்சாலோ வீட்டுக்கு ஒரு சக்தி. அதே போல சாமிக்கு ஒரு அடி 1.5 அடியில ஒரு பித்தளை சூளம், ஐம்பொன் சூளம் வாங்கி சாமி கிட்ட கொடுத்துட்டு சாமியை முறையா வழிபட்டு வந்து அந்த சூளத்தை வீட்டுல எடுத்து வச்சாலும் உங்க வீட்டுக்கு எதிர்மறை சக்திகள் கிடைக்கும்.
முகமலர்ச்சி ஏற்படும், துன்பங்கள் எல்லாம் விலகி போகும். காசு பணம் நிக்கிறதுக்கு ஒரு சக்தியும், பல இன்னல் துன்பத்துல இடையூறுல இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஆடி மாச விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆடி மாசத்துல சஷ்டி விரதம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதங்களை மேற்கொண்டு வந்தன்னா குடும்பம் சுபிக்ஷமா வரும், கஷ்டங்கள் விலகி போகும், கவலைகள் விலகி போகும். சாமி கிட்ட வச்ச அந்த எலுமிச்சம்பழத்துல ஒண்ணு வாங்கி அறுத்து ஜூஸ் புழிஞ்சு தான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் குடிச்சா உள்நோய் போகும், மனநோய் போகும், பண கஷ்டம் விலகி போய் அந்த லக்ஷ்மி குபேரனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடியது இந்த ஆடி மாசம். ஆடி மாசத்தை நல்லா தெளிவா சாமியை வேண்டி வீட்டில் இருக்க வேண்டிய சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வழிபட்டு வந்தாலும் ஆடி மாசம் நீங்க சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. பொதுவா இந்த ஆடி அமாவாசை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய புத்து உள்ள கோவில், நாகமும் நாகமும் பின்னிக்கிட்டு இருக்கும். அந்த புத்துல ஒரு கல்நாகம் இருக்கும். அந்த கல்நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஒரு கற்பூரம் ஏத்தி அந்த குங்குமத்தை கையில எடுத்துக்கிட்டு மனசார வேண்டிக்கிட்டு வந்தன்னா உன் குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும். தடப்பட்ட சுபகாரியம் எதுவா இருந்தாலும் சரி, நோயில இருக்கிறவன் இருந்தாலும் சரி, பண கஷ்டத்துல இருக்கிறவனா இருந்தாலும் சரி, இந்த ஆடி அமாவாசைக்கு முறையா அந்த நாகத்துங்களை வழிபட்டு வந்தா அதாவது சூனியமே விட்டு விலகி போகும். ஏவல் ஏதாவது தொந்தரவு தொல்லை நம்ம குடும்பத்துக்கு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சதி வேலை விட்டு விலகி போகக்கூடிய நாள் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையை முறையா வழிபட்டு வந்தா குடும்பம் அடுத்த ஆடி வரைக்கும் ஒரு குறை வராது. நீங்க நினைச்ச மாதிரி வாழக்கூடிய தன்மை இந்த ஆடி மாசத்துக்கு தான் உண்டு. ஒரே ஒரு கல் தீபம், அதாவது மண்ணு தீபம், நெய் ஊத்தி பௌர்ணமி வரக்கூடிய நாள்ல என்னைக்கு பௌர்ணமி பிறக்குதோ வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கோயில்ல நின்று நிலவை பார்த்து இப்படி பார்த்து தனக்கு இந்தந்த கஷ்டம் இருக்கு, தான் வீட்டுல இந்தந்த தொந்தரவு இருக்கு, வீட்டுல கஷ்டம் நஷ்டம் ஏன் இன்னல் துன்பம் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முழு பௌர்ணமியை பார்த்து இப்படி கையை வச்சுக்கிட்டு பௌர்ணமியை வழிபட்டு வந்தன்னா அற்புதமா இருப்பீங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது ஒரு அம்மன் கோயில்ல ஒரு பூஜையை சிம்பிளா பண்ணி அங்கிருந்து கையை கூப்பிக்கிட்டு பண்ணா கூட தன்னுடைய காரியம் சக்சஸ். இந்த ஆடி மாசத்துல எப்பேற்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தனக்கு தேவையான ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவறதுக்கு ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி வழிபடுங்க. குறை இல்லாம இருப்பீங்க. எப்பேற்பட்ட ஆசையா இருந்தாலும் சரி. ஆடி வெள்ளி அம்மனுக்கு உகந்த நாள். நல்ல புடவை தானம் கொடுக்கலாம், சாமிக்கு பூக்கள் தானம் கொடுக்கலாம், மாலைகள் கொடுக்கலாம். சாமியை நம்ம பக்கம் வசம் பண்ணி நம்ம ஆசைகளை தேவைகளை பூர்த்தி பண்ணுன்னா பூக்கள் பழங்கள் கொடுக்கலாம். இப்படி சாமிக்கு கொடுத்து நல்ல இனிப்பான பொங்கல் செஞ்சு ஒரு இலையில வச்சு எல்லாருக்கும் தானம் கொடுங்க. உன் கஷ்டம் போச்சு, உண்ண உறங்க உறவிடத்துக்கு பஞ்சம் வராது. இப்படி தானங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ஆடி மாசம் கூழ் ஊத்துங்க, பொங்கல் வைங்க, எல்லாரையும் தானம் கொடுங்க. இல்லாதவனுக்கு ஏதாவது ஒரு துணிமணி வாங்கி கொடுங்க. ஆடி மாசத்துல சிறப்பா இருக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு.
அதே எங்க ஆடி மாசமான மட்டும் கூழ் ஊத்தணும் அப்படின்ற பரிகாரத்தை வந்து எதனால கொண்டு வந்தாங்க?
சொல்றேன். பொதுவா இந்த ஆடி மாசம் வந்து பொதுவா நோயை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு மாசம். அதுக்கு தான் ஆடி மாசம் வேப்பலைக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சின உணவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலுக்கு போனாலும் உணவு உண்டு, எந்த கோயிலுக்கு போனாலும் சாப்பாடு உண்டு. அந்த தருணத்துல கூழாது நம்மளுக்கு கிடைக்கும் கேட்கக்கூடியது ஒரு ஐதீகம். அப்ப அந்த கூழ் குடிச்சாவே உடம்புக்குள்ள ஒரு சக்தியும் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப இந்த ஆடி மாசத்துல வேப்பல தோரணத்தை வீட்டுல கெட்டினா ஆன்டிபயாட்டிக். சாமிக்கு 1 கிலோ குண்டு மஞ்சளை சாமிக்கு அப்படியே தானம் கொடுத்து அந்த சாமி கிட்ட இருந்து வாங்கின ஒரு 5 குண்டு மஞ்சள் இல்ல 11 குண்டு மஞ்சளை வீட்டுல வச்சு ஒரு அச்சதை அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ண அச்சதையில அந்த குண்டு மஞ்சளை வச்சு ஒரு ஒரு குண்டு மஞ்சளா எடுத்து உரசி உரசி அப்படி நாக்குல வச்சுக்கிட்டோம்னா வீட்டுல இருக்கிறவங்க நோய்க்கு விரயம் பண்ண மாட்டீங்க, வீணா ஜோசியம் அங்கிசியம் பார்க்க மாட்டீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண மாட்டீங்க, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய அளவுக்கு தெம்பு கிடைச்சிடும். நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வமும் நீங்க வாங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாமிக்கு 1 கிலோ குண்டு மஞ்சள் கொடுத்து அதுல இருந்து ஒரு 11 குண்டு மஞ்சளை வாங்கி வீட்டுல வச்சு வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் அதை உரசி உரசி செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அப்படி நாக்குல வச்சுக்கிட்டு வந்தா வீண் விரயம் ஆகாது. பொதுவா ஆடி மாசம் கேட்கறது வந்து அம்மனுக்கு உகந்த மாசம்தான். அந்த ஆடி மாசத்துல வந்து இன்னலும் துன்பமும் அடைஞ்சவங்களை முறையான வழிமுறை பண்ணிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில தெளிவாவாங்க. இந்த வருஷம் 2024 பொதுவா 6 ராசிக்காரங்களுக்கு ஆகாது. ஏன் ஒரு ஒரு நாளும் நீங்க பேப்பரை பார்க்கும்போது விபத்துக்கள் அதிகமா நடக்குது? ஏன் கொலை கொள்ளை கற்பழிப்பு இப்படி தேவையில்லாத பிரச்சனைகள் ஏன் வருது? இந்த வருஷத்துக்கு அதிபதி, இந்த வருஷத்தோடைய ராஜா செவ்வாய் பகவான். செவ்வாய் கேட்டாவே வம்பு தும்பு வழக்கு சண்டை, செவ்வாய் கேட்டாவே வண்டி வாகனம் மோதல்.
கொலை கொல்லை இப்படியாப்பட்டதுக்கு உண்டான அதிபதிக்கு உண்டான அமைப்பு செவ்வாய் கெட்டு போயிருச்சுன்னா அந்த கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஆடி மாசம் அன்னைக்கு தன்னுடைய வாகனத்துங்களை எடுத்து போயிட்டு அங்க போய் டிஷ்டி சுத்தி ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். தான் வாகனத்துக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். ஆனா இந்த ஆடி மாசம் ஆகாத ஒரு ராசிகளும் இருக்கு. மேச ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி. இந்த 7 ராசிக்கும் ஆகாது, இந்த வருஷமே ஆகாது. இந்த 7 ராசிக்காரங்களும் ஆடி மாசம் ஒண்ணு தானம் கொடு, இல்ல தர்மம் பண்ணு, இல்லைன்னா தியானம் பண்ணு. இல்லாதவனுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடு. ஏதோ ஒரு கோயிலுக்கு மஞ்சள் குங்குமம் கற்பூரம் ஊதுபத்தி அந்த கோயில்ல விளக்கு ஏறியதுக்கு என்ன வாங்கி கொடு. இந்த 7 ராசிக்காரங்களுக்கும் தலைமுடி மட்டும்தான் கொட்டும், தலைக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த 7 ராசிக்காரங்களும் வம்பு தும்பு வழக்கு வீண் பிரச்சனை, இரும்புனால பீடை, இரும்புனா கத்தி, இரும்புனா துப்பாக்கி, இப்படி எதிரிகள் பண்ண ஏவல்னால ஆளை வச்சு அடிச்சு பல பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய ராசி இந்த 7 ராசி. இந்த 7 ராசியும் ஆடி மாசம் தான் வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு ஏதாவது தானம் கொடுங்க, தர்மம் கொடுங்க, கூழ் ஊத்துங்க, சாமிக்கு அலங்காரம் ஒண்ணு ஏத்துக்கிட்டா ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் இந்த ஆடி மாசத்துல உண்டு. இடையூறு வராது, அதாவது ஆக்சிடென்ட் நடக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா கீழே உழமாட்டோம். கீழே விழுந்து எலும்பு முறிவு, ரத்த காவுக்கு அதிபதி செவ்வாய். சைக்கிள் ஓட்டும் போது, கார் ஓட்டும் போது டிஷ் ஆகி வீணான பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அதிபதி செவ்வாய். அப்ப அந்த ஆடி மாசம் அமாவாசை அன்னைக்கோ வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அம்மனுக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுத்து வந்தா வரக்கூடிய இடையூறு சின்னதா வரும். இதுதான் சூட்சமம். பெரிய லெவலுக்கு பண்ண அவசியம் இல்லை. இருக்கிற வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்துக்கு. இல்ல இன்னொரு வழி சொல்லட்டா, பெரிய பாளையம் போங்க, வேப்பஞ்சேலை கட்டி அம்பாள் ரூபத்துல அம்மா வருவாங்க. அவங்களுக்கு உங்கங்க வயசுக்கேத்த எலுமிச்சம்பழம் மாலைய அவங்களுக்கு மாலையா போடுங்க. அவங்க காலுக்கு மஞ்சள் பூசுங்க, குங்கம் வைங்க, காலை தொட்டு இப்படி கண்ணில் ஒத்துங்க. இந்த ராசிக்காரங்க அவங்க கிட்ட ஒரு விபூதியை குங்குமம் கொடுத்து எனக்கு பூசி விடுங்கன்னு சொல்லுங்க. உங்களை பிடிச்ச பிரச்சனை போச்சு, உங்களை பிடிச்ச தொந்தரவு போச்சு, எதிரிகள்னால இன்னல் துன்பம் அடைஞ்சிருக்கக்கூடிய தன்மை வந்தாலும் போயிடும். பெரிய பாளையம் போனா அங்க முறையா வழிபட்டுக்கிட்டு வாங்க. இப்படியாப்பட்ட சக்தி வாய்ந்த கோவில் இந்தியால தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கோயில் இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதி தேவதை பெரியபாளையம் பவானி தாய். அங்க இருந்து தங்கி அங்க ஒரு சாமியை நல்லா பார்த்துட்டு வந்தாவே தலையெழுத்தே மாறும். தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை சின்னதா போகும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும், குறையில்லாம எல்லாரும் வாழணும். சிவாய நம.